Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியான Fish Finger இனிமேல் நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிட வேண்டாம், வீட்டிலையே ரொம்ப சூப்பராக பண்ணிடலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Fish Finger பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவு tuna fish எடுத்திருக்கேன். சூறை மீனுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கடைகள்லேயே இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சால்ட்டு, உப்பு உங்கள் சுவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர். காரத்துக்கு நமக்கு மிளகு ஜீரகத்தூள் மட்டும்தான், காஷ்மீரி சில்லி பவுடரில் அந்த அளவுக்கு காரம் இருக்காது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு முழு முட்டையும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, ஹாஃப் முட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நமக்கு இதில் இருக்க தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். முட்டையில் இருக்க அந்த லிக்விட்னஸே கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கோங்க, தண்ணி வந்து அதிகமாகிடக்கூடாது. இந்த மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஜென்டலாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசாலா கோட் ஆகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கோட் ஆகியிருக்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் ஒரு ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் சேர்க்கலை. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். 4 ப்ரெட்டும் வந்து நல்லா பிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி ரெடி பண்ணணும்னு போட்டிருக்கேன். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் ப்ரெட் க்ரம்ஸு வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் இப்போ காமிச்சிருக்கேன். 4 ப்ரெட் ஸ்லைசஸும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பல்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொடியாகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்பவும் மைய அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நான் ஒரு 2 பல்ஸ் விட்டாலே வந்துடும். ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாய்ஸ்சர் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் 1 வீக்னாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி வெறும் வாணலியில் நம்ம அரைச்ச ப்ரெட்டை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். வெறும் வாணலியில் சேர்க்கணும், ஆயில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், நல்லா அந்த மாய்ஸ்சர்லாம் போயிட்டு மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஆற வச்சிடணும். ஆறதுக்கு முன்னாடி பார்த்தா கொஞ்சமாக நமக்கு மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பூ மாதிரி ஆகிடும் சூப்பராக. இதை வந்து நீங்கள் 1 வீக்னாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் Fish Finger வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்சு செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் பீசஸாக நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெட் க்ரம்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு இந்த டிஷ் வந்து ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையுமே கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேஎஃப்சி சிக்கன்லாம் சாப்பிட்டு ரொம்பவே பிடிக்கிற குழந்தைங்க கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நான் வாணலியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த பீசஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் வந்து அந்த அளவுக்கு உதிர்ந்து வராது. பாருங்கள், நம்ம மைதா சேர்த்துருக்கிறதுனால, எக்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து நல்லா கோட் ஆகிக்கும். சூப்பராக நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு வெளியில் உள்ள பிரெட் க்ரம்ஸ் கரிஞ்சிராமல் உள்ளே இருக்க ஃபிஷ் வந்து நல்லா வெந்து வரும். ரொம்பவே சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம ஃபிஷ் ஃப்ரை அளவுக்கு ரொம்ப நேரம் டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், Fish Finger பார்த்திங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இடுக்கி வச்சு நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். பபிள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுனாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுக்கும்போது நமக்கு மொறுமொறுப்பு சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 2 மினிட்ஸ் வெந்தாலே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட Fish Finger சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப மொறு மொறுன்னு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது எல்லா ஃபிஷ் ஃபிங்கர்ஸையும் எடுத்து நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் பிளேட்டில் சேர்த்துட்டு அதில் மேலே எல்லாத்தையும் அடுக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளோட Fish Finger எல்லாமே ஆறிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது டொமேட்டோ சாஸ் இல்லைனா மயனஸ் கூட சேர்த்துட்டு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளே இருக்க ஃபிஷ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக வெந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டியூனா ஃபிஷ்ஷுன்னு இல்லாமல் மற்ற ஃபிஷ்ஷஸ்லேயும் இந்த மாதிரி நீங்கள் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.